பெரிய பாதை அப்படிங்கிற சொன்ன நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். கடந்த சூப்பரான வீடியோஸ் போட்டிருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன ட்ராவல் பிளாக் போட்டிருக்கேன். அண்ட் then பார்த்தீங்கன்னாக்கா ஃபுட் ரிவ்யூ எல்லாம் போட்டிருக்கிறேன். ஒரு சில விஷயங்கள் வெற்றியும் பட்டிருக்கேன். ஸோ இன்னைக்கு நம்மளுடைய ஆஃபீஸ் டூர் பார்க்க போகிறீங்க லைவ்ல. ஸோ ஸ்ரீ வேதா ஸ்டிக்கர்ஸ் தரமொன்றே தாரக மந்திரம் அப்படிங்கிற அந்த டேக்லைன் மூலிமா நம்ம நிறைய ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். என்ன அப்படி நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னாக்க ஸ்டிக்கர்ஸ். ஸோ ஸ்டிக்கர்ஸ் டிஜிட்டல் ஓரியன்டாக இருக்கக்கூடிய குறைவான விலையில் நம்ம ஸ்டிக்கர்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குறோங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. இருங்க, இப்போ நம்ம பின்னாடி ஒரு கண்ணாடி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து அப்படி போடுவோம். Hi hi. So தரமான ஒரு ப்ராடக்ட் நம்ம பண்ணணும். அதாவது அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைனில் யார் வேணாலும் ஆர்டர் கொடுப்பாங்க. அப்படி ஆன்லைனில் ஆர்டர் கொடுக்கும்போது நமக்கு குவாலிட்டி ரொம்ப முக்கியமானது. ஸோ ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஒரு மினிமம் செக்டர் தான் வாங்குவாங்க. ஸோ அப்போது அவங்களுக்கு நம்ம எந்த மாதிரி ப்ராடக்ட் பண்ணி கொடுத்தா அவங்க ஹாப்பி ஆவாங்க அப்படிங்கிறத கான்செப்டாக வச்சு தான் நிறைய ப்ராடக்ட் பண்ணியிருக்கோம். இப்போது ரிப்பீட்டடாக கஸ்டமர்ஸ் அன்பழகன் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கார் மேடவாக்கங்கார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 டைம்ஸ் கொடுத்துருக்காரு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Hi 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 brother, வணக்கம். ஹாய், லைவ்ல வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. So say hi. So கடந்து வந்த சிறு பாதை கடக்கிற பெரிய பாதை அப்படின்னு சொன்ன வீடியோஸ் எல்லாம் போட்டிருந்தோங்க. அதனை தொடர்ந்து இப்போ நம்ம இந்த வீடியோஸ் எல்லாம் போட்டுட்ருக்கிறோம். ஸோ நம்ம ப்ரொஃபஷனலாக நம்ம ப்ராடக்ட் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அதை நம்ம நம்முடைய ஃபேஸ்புக்கில் அண்ட் then பார்க்க யூடியூப்பில் நம்ம போடும்போது நிறைய ஃபாலோவர்ஸ் வருவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. ஸோ நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத தான் போட்டுட்ருக்கிறோம். அதே மாதிரி நம்ம ப்ராடக்ட் ப்ரொஃபஷனலாக நம்ம கிட்டத்தட்ட ஒரு 14 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோங்க. இந்த 14 இயர்ஸாக நம்ம பண்ணிட்டு இருக்கிற இந்த பொருட்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் நமக்கு வந்து நல்ல பிளாட்ஃபார்ம் ஃபேஸ்புக்கில் கொடுத்துருக்கு. ஸோ அதனைத் தொடர்ந்து இப்போ நான் வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய யூடியூப்பில் வந்திருக்கோங்க. ஸோ யூடியூப்பில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா லைவ்ல ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம போடும்போது ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஓகே, இவங்க பண்ணுறாங்கப்பா, இவங்க ப்ராடக்ட்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, ஓகே அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வருவாங்க. அதனால தான் இப்போ பண்ணுறேன். ஸோ அப்பா ஒருத்தர் வந்திருக்காங்கப்பா லைவ்ல. Hi brother, hi hi hi, say hi brother. யார் வந்திருக்கீங்களோ ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. ஸோ உங்களுடைய அன்பான கருத்துக்களை சொல்லுங்கள். ஸோ நம்மக்கிட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டிக்கர்ஸ் தாங்க, ஸ்டிக்கர்ஸ் ஃப்ளாக் தாங்க. மெயினாக வந்து ஃப்ளாக் பாருங்க, இந்த மாதிரி ஃப்ளாக் பண்ணுறோம். இது வந்து டைமண்ட் ஃப்ளாக்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஃப்ளாக் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்கோம், ரெடி ஸ்டாக்கு. அதே மாதிரி வந்து பாருங்க இந்த மாதிரி இருக்குங்க. எல்லாமே ரெடி கிட்ட நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது. இதெல்லாம் வேணா சொல்லுங்கள், சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம். தரமான முறையில் பண்ணி கொடுத்துடலாங்க. ரெடி ஸ்டாக் வச்சுருக்கோம் நம்ம இதெல்லாம், ஓகேங்களா? ஸோ இது லைவ்ல வந்து உங்களுக்கு காட்டுறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ லைவ்ல காட்டும்போது ஓகே இவங்க பண்ணுறாங்கப்பா, இவங்ககிட்ட பொருள் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஸோ அதுக்காக தான் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி மொபைல் ஸ்டிக்கர்ஸ் இருக்குது. அடுத்து இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ லைவ் ஒரு செக்யூராக இருக்கும், ஒரு யூடியூப்பில் ஒரு செக்யூராக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் நான் உங்களுக்கு எல்லாம் வீடியோஸ் போட்டுட்ருக்கிறேன். ஸோ ஹாய், எப்படி ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இன்றைக்கி நம்ம ப்ராடக்ட்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா petrol diesel stickers, ID cards எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. பாருங்கள், இது mobile stickers. So thank you everyone, thank you, thank you so much. லைவில் வந்த ஹாய் ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க. Hi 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 hi, say hi everyone, hi. 0 போயிடுச்சு, பரவாயில்ல, இன்க்ரீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். நம்பிக்கையோட நான் வந்து என்னுடைய வீடியோ லைவை கண்டினியூ பண்ண போகிறேன். வேற என்ன, வேற ஒன்றும் இல்லை. கடந்து வந்த சிறு பாதை கடக்கின்ற பெரிய பாதை. இது நான் உங்கள் ராஜ்குமார். இது நம்முடைய channel Sri Vedha stickers Raj ட்ரெண்டோஸ். பாபாய் பாபாய் பாபாய்.